வணக்கம் நண்பர்களே. நமக்கு சிறு வயதிலிருந்து கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா? கடினமா உழைத்தாலே பணக்காரனாகலாம். ஆனா உண்மையிலே அப்படியா? ஒரு ரிக்ஷா ஓட்டுநர் நாள் முழுக்க உழைக்கிறார். ஆனாலும் அவர் கோடீஸ்வரர் அல்ல. ஆனால் சிலர் வெறும் சில மணி நேரம் சிந்திக்கிறார்கள். ஆனா அவர்கள் தனியார் ஜெட்டில் பறக்கிறார்கள். ஏன் தெரியுமா நண்பர்களே? ஏனென்றால் பணம் உழைப்பால் அல்ல, மூளையால் உருவாகிறது. நீங்கள் கேட்டிருக்கலாம், உழைப்பின் பலன் எப்போதும் இனிப்பாக இருக்கும் என்று. ஆனால் இன்று நான் உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன். உழைப்பு மட்டும் போதாது, அதில் சிந்தனை சேர வேண்டும். சிறு வயதிலிருந்து நாம் கேட்டதெல்லாம், அதிகாலையில் எழுந்திருங்கள், வேலை செய்யுங்கள், வியர்வை விடுங்கள், ஒரு நாள் நீங்கள் பணக்காரராகி விடுவீர்கள் என்பதே. ஆனால் உண்மையில் அப்படியா நடக்கிறது? அப்படி நடந்தால் ரிக்ஷா ஓட்டும் நபர்தான் கோடீஸ்வரராக இருக்க வேண்டியது. கனரக மூட்டைகள் சுமக்கும் ஒருவர்தான் தனியார் விமானத்தில் பறக்க வேண்டியது. ஆனால் அப்படியில்லை. மறுபுறம் சிலர் தினமும் 4 மணி நேரம் மட்டுமே வேலை செய்கிறார்கள். அவர்கள் வியர்வை விடுவதில்லை. ஆனாலும் அவர்கள் தனியார் ஜெட் விமானத்தில் பறக்கிறார்கள். ஏன்? ஏனென்றால் பணம் உடல் உழைப்பிலிருந்து வருவதில்லை, அது மூளையிலிருந்தே வருகிறது. நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் சரியான திசையில் சிந்திக்கவில்லை என்றால், பணம் எப்படி ஈட்டப்படுகிறது என்று அறியவில்லை என்றால், அந்த உழைப்பு வாழ்வதற்கு மட்டும் போதுமானதாக இருக்கும். வாழ்க்கை மாறாது, சூழ்நிலை மாறாது. இப்போது கேள்வி, உழைப்பு வீணா? இல்லை நண்பர்களே, உழைப்பு அவசியம். ஆனால் உழைப்பிற்கு துணை வேண்டும். சிந்தனை, உத்தி, புத்திசாலித்தனம். நான் என் கண்களால் பார்த்திருக்கிறேன். பலர் நாள் முழுவதும் வியர்வை விடுகிறார்கள். ஆனாலும் பல ஆண்டுகளாக அவர்களின் வாழ்க்கை மாறவில்லை. அதே நேரத்தில் சிலர் ஒரு சிறிய ஐடியாவை எடுத்து ஒரு திட்டம் உருவாக்கி லட்சக்கணக்கானோ கோடிக்கணக்கானோ சம்பாதிக்கிறார்கள். அதை பார்த்து சிலர் அதிர்ஷ்டம் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அது மூளை உழைப்பின் பலன். நண்பர்களே, இந்த உலகில் மிகப்பெரிய ஆயுதம் வாளோ பலமோ அல்ல, அது மூளைதான். மூளை மற்றவர்களுக்கு தெரியாத பாதையை காட்டும். மற்றவர்கள் கூட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு புத்திசாலி நபர், இந்த கூட்டத்தை நான் எப்படி வழிநடத்துவது என்று சிந்திப்பார். இதுதான் வித்தியாசம். சிலரை உழைப்பாளிகளாக வைத்திருக்கும், சிலரை உரிமையாளர்களாக மாற்றும். உங்கள் வாழ்க்கை மாற வேண்டுமா? முதலில் உங்கள் சிந்திக்கும் முறையை மாற்ற வேண்டும். பழக்கத்தை மாற்ற வேண்டும். உங்களையே கேளுங்கள், நான் வியர்வை மட்டும் விடுகிறேனா? இல்லை, மூளையையும் பயன்படுத்துகிறேனா? ஏனென்றால் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அதை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளாவிட்டால் அது நீண்ட நாள் நிலைக்காது.
பணம் சம்பாதிப்பதற்கான முதல் விதி தகவல். பணம் எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்கிறது, எப்படி வளரும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். நிதி அறிவு இல்லாதவர்கள் இயந்திரம் போல் வேலை செய்து, சம்பாதித்து, செலவழித்து, மீண்டும் சம்பாதித்து, மீண்டும் செலவழித்து வாழ்கிறார்கள். ஆனால் மூளை பயன்படுத்துபவர்கள் அந்த செல்ஃப் டி பணத்தை வேறு ஒருவரிடம் வேலை வாங்கி சம்பாதிக்கிறார்கள் அல்லது முதலீடு செய்து பெரிதாக்குகிறார்கள். பெரிய வணிக உரிமையாளர்கள் தாங்கள் வேலை செய்வதில்லை. அவர்கள் சிந்திக்கிறார்கள், திட்டமிடுகிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் அவர்களுக்காக வேலை செய்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். உடல் உழைப்பாளி இரவு சோர்வுடன் தூங்குவான். ஆனால் மூளை உழைப்பாளி ஒருமுறை சிந்தித்து அந்த சிந்தனையால் வாழ்நாள் முழுவதும் ஓய்வெடுப்பான். நண்பர்களே, கடையில் வேலை செய்தால் சம்பளம் கிடைக்கும். ஆனால் கடையை நீங்கள் தொடங்கினால் ஈலாபம் கிடைக்கும். சம்பளம் என்பது உடல் உழைப்பின் வருமானம். ஈலாபம் என்பது மூளை உழைப்பின் வருமானம். பணக்காரராக விரும்பினால் சம்பளத்திலிருந்து ஈலாபத்திற்கு பயணம் செய்ய வேண்டும். அந்த பயணம் கைகளில் இருந்து அல்ல, தலையிலிருந்து தொடங்குகிறது. ஒரு நாளில் எல்லோருக்கும் 24 மணி நேரமே உள்ளது. ஆனால் ஏன் ஒருவருக்கு கோடிகள் வரும், மற்றொருவருக்கு இல்லை? ஏனென்றால் ஒருவன் உடலை மட்டும் பயன்படுத்துகிறான், மற்றொருவன் மூளையையும் பயன்படுத்துகிறான். ஒவ்வொரு நாளும் வாய்ப்புகள் உங்கள் முன் இருக்கின்றன. ஆனால் அவற்றை அடையாளம் காண தெரியுமா? நான் ஒரு காலத்தில் நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தேன். எல்லா வேலையும் செய்தேன். ஆனாலும் எதுவும் மாறவில்லை. அப்போது என் வழிகாட்டி சொன்னார், வியர்வையை குறைவாக விடு, சிந்தனையை அதிகம் விடு. அந்த நாள் முதல் என் வாழ்க்கை மாறியது. பணம் வியர்வையிலிருந்து மட்டுமல்ல, புரிதல், மனப்பான்மை, சிந்தனை ஆகியவற்றிலிருந்தும் வருகிறது என்பதை உணர்ந்தேன். இன்று உங்களிடம் பணம் இல்லையெனில் அது உங்களிடம் பணம் சம்பாதிக்கும் சிந்தனை இல்லாததால் இருக்கலாம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், சிந்தனை கற்றுக்கொள்ள முடியும். நண்பர்களே, பணக்காரர்கள் ரிஸ்க் எடுக்கிறார்கள். அவர்கள் புதிய விஷயங்களை முயற்சிக்கிறார்கள். எல்லோரும் மறுக்கும் போது அவர்கள் முன்னேறுகிறார்கள். ஏனென்றால் அவர்களின் நம்பிக்கை உடல் உழைப்பில் அல்ல, தங்கள் மூளையில்தான் இருக்கிறது. இப்போது நீங்களும் சிந்தியுங்கள். நீங்கள் அனைவரும் நடக்கும் பழைய பாதையில் நடப்பீர்களா? அல்லது சிந்தனையை பெரிதாக்கி உங்கள் சொந்த கனவை உருவாக்குவீர்களா? நீங்கள் கேட்க வேண்டியது, நான் நேரத்தை மட்டும் விற்கிறேனா அல்லது ஏதாவது உருவாக்குகிறேனா? நண்பர்களே, பண பரம்பரை என்பது ஒரு நிலை அல்ல, அது ஒரு சிந்தனை. உங்கள் மூளை பணத்தின் மொழியை கற்றுக்கொள்ளும் போது எங்கும் வாய்ப்புகளை பார்க்கத் தொடங்குவீர்கள். சிறிய விஷயத்தில் பெரிய ஐடியா, சிறிய ஒப்பந்தத்தில் பெரிய இலாபம். மற்றவர்கள் பிரச்சனையை மட்டும் பார்க்கும் போது நீங்கள் தீர்வை விற்கிறீர்கள். இதுதான் பணக்காரராகும் உண்மையான வழி. உடல் உழைப்பால் ரொட்டி கிடைக்கும், ஆனால் மூளை உழைப்பால் ராஜ்யம் கிடைக்கும். வயிறு நிரம்ப வேண்டும் என்பதே குறிக்கோள் என்றால் உடல் உழைப்பு போதும். ஆனால் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் மூளை உழைப்பு அவசியம். பணம் எவ்வளவு இருக்கிறது என்பதை விட புரிதல் எவ்வளவு இருக்கிறது என்பதே முக்கியம். ஏனென்றால் பணம் போய்விட்டாலும் புரிதல் இருந்தால் மீண்டும் வரச் செய்ய முடியும். நண்பர்களே, உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த காலத்தில் வெல்வது உடல் உழைப்பாளிகள் அல்ல, சிந்திப்பவர்கள்தான். எனவே உங்கள் உழைப்பிற்கு ஒரு திசை கொடுங்கள். உங்கள் கனவுகளை சிந்திப்பது மட்டுமல்ல, அவற்றை நனவாக்குங்கள். மூளை எழுந்தால்தான் பணம் உங்களை நோக்கி வரும். நினைவில் கொள்ளுங்கள், உடல் உழைப்பு வாழ கற்றுக் கொடுக்கும். மூளை உழைப்பு மற்றவர்கள் கனவில் மட்டுமே பார்க்கும் வாழ்க்கையை தரும். இனி உங்களால் உங்களுக்கே ஒரு வாக்குறுதி எடுங்கள். நான் உடல் உழைப்பு மட்டும் செய்ய மாட்டேன். இனி மூளையையும் பயன்படுத்துவேன். பணத்தின் மொழியை கற்றுக்கொள்வேன். என் உலகத்தை நானே உருவாக்குவேன். நண்பர்களே, ஒரு சாதாரண நபர் இப்படி ப்ராமிஸ் எடுக்கும்போது அங்கிருந்தே ஒரு புதிய பணக்காரன் பிறக்கிறான். இப்போது நிற்காதீர்கள். உங்களிடம் என்ன இல்லை என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் பணம் உடலிலிருந்து வருவதில்லை, மூளையிலிருந்துதான் வருகிறது. அந்த மூளை உங்களிடமும் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.